பொருளாதார பிரச்சனை உருவாவதற்கான முக்கியமான காரணம் என்ன? எண்ணற்ற தேவைகளும் குறைவான வளங்களும். ஆனால் இந்த பொருளாதார பிரச்சனை மேலும் எப்பொழுது வலுவெடுக்கிறது அப்படின்னாக்கா, இந்த வளங்களுக்கு எண்ணற்ற மாற்று பயன்கள் உண்டு. இதைத்தான் வலியுறுத்துகிறார் லியோனல் ராபின்ஸ் அவர்கள் அவருடைய ஸ்கார்சிட்டி டெஃபினிஷன் மூலமாக. இதை விளக்க வேண்டும் என்றால் உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்வோம். இந்த பூமியில் அல்லது பிரபஞ்சத்தில் எடுத்துக்கிட்டோம்னாக்கா எந்த ஒரு பொருளுக்கும் ஒரே ஒரு பயன் மட்டும் கிடையாது, எண்ணற்ற பயன்கள் உண்டு இல்லைங்களா? உதாரணமாக மின்சாரத்தை எடுத்துக்கொள்வோம் இல்லைங்களா? மின்சாரத்துக்கு எண்ணற்ற பயன்பாடுகள் உண்டு அல்லது எண்ணற்ற பயன்கள் உண்டு இல்லையா? உங்களை ஒரு சிறிய கேள்வி கேட்குறேன் இல்லைங்களா? மின்சாரத்தின் பயன் என்ன? சில நொடிகள் உங்களுக்கு தரேன், பதில் சொல். ஐயா என்னது இது, ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி, எங்களை பார்த்து கேட்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், எனக்கும் காதில் கேட்குது நீங்கள் சொல்கிற பதில். பதில் என்ன sir? Refrigerator, air conditioner, mixie, grinder போன்றவற்றவை. உங்கள் பதில் இதுவாக இருந்தால் முற்றிலும் தவறு. பதில் என்னவாக இருக்கணும்? நான் கேட்ட கேள்வியை பின்னோக்கி பாருங்கள். கேட்டது என்ன? மின்சாரத்தின் பயன் என்ன? ஆனால் நீங்கள் கொடுத்த பதில் என்ன? மின்சாரத்தின் கேட்ஜெட்ஸ் இல்லைங்களா, அல்லது எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸ் இல்லைங்களா? ஆனால் பதில் என்னவா இருக்கணும் இல்லைங்களா? குளிர் செய்வது குளிர் சாதன பெட்டிகள் மூலமாக, உஷ்ணம் செய்வது ஹீட்டர்ஸ் மூலமாக, கம்ப்யூட்டிங் செய்வது கம்ப்யூட்டர்ஸ் மூலமாக இல்லைங்களா? வாகனங்களை ஓட்டுவது மின்சாரத்தின். இது போல இதுதான் மின்சாரத்தின் பயனாக இருக்கிறது இல்லைங்களா? இதுதான் பொருளாதாரத்தின் பிரச்சனைக்கு மேலும் மேலும் வலுவை சேர்க்கிறது. ஏனென்றால் மின்சாரத்துக்கு ஒரு பயன் கிடையாது, எண்ணற்ற பயன்பாடுகள் உண்டு இல்லைங்களா? இதை மேலும் இதனுடைய விளக்கத்தை நம் வீடியோ பகுதி 4இல் பார்ப்போம்.